வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் மகாலிங்கம் ஆவடியிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு ஜாதகருடைய கல்வி நிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏஎல்பி முறையில் இந்த ஜாதகருடைய கல்வியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏஎல்பி முறையை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் ஏனைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எப்படின்னா, ஒரு கல்வி, உங்களுடைய கல்வி நிலையை பற்றி நம்மக்கிட்ட கேட்குறாங்க. காலபுருஷ தத்துவப்படி ஏஎல்பி லக்னமானது 12ல் போய் கொண்டிருக்கிறது. இவங்களுடைய ஜென்ம லக்னம் பார்த்திங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இந்த ஏஎல்பி லக்னமானது போய் கொண்டிருக்கிறது. இவங்களுடைய வயதுக்கு ஏற்ற லக்கணமாக பார்க்கின்ற பொழுது இவர்கள் கல்வியை பற்றி தான் கேட்க வந்திருக்கிறார்கள் என்று நம்ம ஆணித்தரமாக எடுத்துரைத்தோம். அதே போல் இவருடைய கல்வியை பற்றி நம்ம ஆராய்கின்ற பொழுது லக்கணத்திற்கு இரண்டாம் பாவகம் வந்து கல்வி சம்பந்தப்பட்ட பாவகம். இந்த ஏஎல்பி லக்கணத்திற்கு இரண்டாம் பாவமாக செவ்வாய், அதாவது மேஷ லக்கணம் மேஷம் வருகிறது. மேஷத்தின் அதிபதி செவ்வாய் 2க்கு 2ல் அமர்ந்திருப்பது நல்ல நிகழ்வு. அதனால் இந்த ஜாதகர் படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் இப்போதைக்கு இல்லை. அதே போல் நம்ம ஏஎல்பி லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டு நட்சத்திர புள்ளி பார்த்திங்கன்னா சுக்கிரன், அதாவது பரணி நட்சத்திரம் போய்கொண்டிருக்குது. ஸோ அந்த வீட்டின் பரணியோட அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். அவர் 2க்கு 4 அமர்ந்து நல்ல நிலையில் இருக்கார். அதனால் இந்த ஒரு வருடம் இவருக்கு படிப்பில் பிரச்சனை கிடையாது. 2025 மார்ச் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நல்லா சுகமாக வீட்டில் இருந்து நல்லா படிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 1 இயர், அந்த 1 இயர் வந்து இவங்க பிரச்சனை சந்திக்கிறாங்க. அந்த பிரச்சனை மூலமாக இவர் படிப்பை வந்து கொஞ்சம் பிரச்சனை வருது படிப்புக்கு. அந்த 1 இயர் மட்டும் இவங்க கவனமாக இருக்கணும். அல்லது வெளியூரில் தங்கி படிப்பதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. அதனால் வெளியூரில் தங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு வருடம் அவங்க கடந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க நல்ல சிறப்பான 3 வருடங்கள் சிறப்பான படிப்பை தான் படிக்க போகிறாங்க. படிப்பு முடிச்சுட்டு அடுத்தபடியாக வேலைக்கு அவங்க செல்ல போகிறாங்க. அதனால் இவங்க முதல் மார்ச் மாதம் 2023 25 23ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வரைக்கும் இவங்களுக்கு படிப்பில் பிரச்சனை கிடையாது. கல்வி நிலை நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வருடம் கல்வியில் கொஞ்சம் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையை அவங்க சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துரைத்தோம். இந்த கல்வி நிலை இவங்களுக்கு இப்படி தான் போகும் அப்படின்னு நம்ம எடுத்துரைக்கிறோம். இந்த முறையை நமக்கு வந்து எளிமையாக கற்றுக் கொடுத்த, எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இந்த இவங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஹயக்ரீவர் மந்திரம் இல்லை, ஹயக்ரீவர் மந்திரம். அந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை இவங்க சொல்லணும் தினமும். இந்த பிரச்சனை காலகட்டம் வருகின்ற பொழுது சொல்ல வேண்டும். மற்றும் ஒரு தெய்வ வழிபாடாக பிரத்யங்கரா தேவி வழிபாடும் இவர்களுக்கு வந்து பரிகாரமாக எடுத்து சொல்லப்பட்டது. இந்த ஜாதகருடைய நிலை வந்து இவ்வளவு தான் இருக்குது. இதுக்கப்புறம் அவங்க வந்து 2025க்கு அப்புறம் 1 இயர் வந்து அவங்க கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். வெளியூரில் தங்கி படிக்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 1 இயர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். அதனால் பயப்பட வேண்டாம். ஹயக்ரீவர் வழிபாடும் பிரத்யங்கரா தேவி வழிபாடும் செய்ய சொல்லி இவங்களுக்கு பரிகாரமாக எடுத்துரைக்கப்பட்டது. நன்றி நண்பர்களே. மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.